ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி பால் கொழுக்கட்டை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு அரிசி மாவு, இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். தீஞ்சிடக்கூடாது, நல்லா சூடு பறக்க வறுத்துட்டு பக்கத்துலேயே நான் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வேணும் அரிசி மாவுக்கு. பச்சரிசி மாவு, ரேஷன் அரிசி தான் இது. நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு கழுவி அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். இடியாப்பத்துக்கு இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்கிறதா இருந்தால் செஞ்சுக்கலாம். நல்லா சூடு பறக்க வறுத்துடலாம், தீஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் சூடு ஏறுற வரைக்கும் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு வறுத்துக்கணும். அது சூடு ஆயிடுச்சு. இப்போ நான் சுடு தண்ணி ஊற்றுறேன். கை வச்சு கலர முடியாது, கரண்டிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றரை கப்புன்னா ஒன்றரை கப்பை முழுசாக ஊற்றிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரணும். ஒரு ஒரு அரிசிக்கு தண்ணி கூட பிடிக்கும், ஒரு ஒரு அரிசிக்கு கம்மியாகும் தண்ணி. ஊற்றி கலரியாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிருக்கேன். நெய்யும் உப்பும் போட்டுக்கணும். நெய் வந்து நல்லா வாசனை கொடுக்கும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா நம்ம இந்த கோதுமை மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கலாம். எண்ணெய், நெய் எது வேணாலும் தடவலாம். தடவிட்டு இந்த அளவுக்கு உருண்டைங்க சின்ன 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 உருண்டையாக உருட்டி வச்சிக்கலாம். வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுங்க, உருட்டி கொடுத்துடுவாங்க. எங்கள் வீட்டிலே இருக்கிறாங்க. இப்போ நான் கொஞ்சம் அதிகமாக தான் செய்கிறேன். அவங்களே கொஞ்சம் உருட்டி கொடுத்துருக்காங்க எனக்கு. இதெல்லாம் அவங்க தான் சின்னதும் பெருசுமாக உருட்டி கொடுத்துருக்காங்க. சரி போதும் இது வரைக்கும். ஒரு பாத்திரத்தில் எந்த நான் பாயாசம் செய்கிறதுக்கு இது தான் வச்சுருக்கேன். அந்த பால் கொழுக்கட்டைக்கு பாயாசம்னிட்டேன். இப்போது நம்ம உருட்டி வச்சிருந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த உருண்டைங்களை எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்ததுக்கப்புறமா இது கொதிக்கிறது எல்லாம் மேலே வந்துடும் வெந்ததுக்கப்புறமா. இப்போ பேலன்ஸ் இருக்கிற மாவில் வந்து நம்ம முறுக்கு அச்சு இருக்குல்ல, அதில் போட்டு பிழிஞ்சிடலாம்.
உருட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளோ நேரம் இதை உருட்டின்னு இருக்கிறது அப்படின்றது இல்லாமல் இந்த மாதிரி முறுக்கு அச்சிலையும் இதை பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிழிஞ்சி உதுத்து உதுத்து விட்டுட்டோம்னா அழகாக வந்துடும். இப்போது அது எல்லாம் வெந்து மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு அச்சில் பிழிஞ்சி விடலாம். இது உடனே உடனே செய்யக்கூடாது. ஒரு வாட்டி பிழிஞ்சி விட்டுட்டு இதே மாதிரி அது நல்லா மேலே மிதக்கிட்டு வரும். அப்புறம் அடுத்த ஷிஃப்ட்டு பிழிஞ்சு விடணும். இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு விட விட அதுவே வெந்து வந்துடும். இந்த மாதிரி கண்டினியூஸாகவும் பிழிஞ்சிக்கலாம். அதுவே அழகாக தனித்தனியாக உடஞ்சிடும். ஒன்றா ஒட்டிக்கிச்சேன்லாம் பார்க்க வேணாம். பாருங்கள், இப்போ இது நல்லா மேலே வந்துடுச்சா. இப்போ மறுபடி நெக்ஸ்ட் டைம் இன்னொரு வாட்டி பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட் பண்ணி கட் பண்ணி விடுறதுனாலும் அந்த மாதிரி விட்டுக்கலாம். பெருசு பெருசாக விட்டதே அதுவே அழகாக உடஞ்சி உடஞ்சி வந்துருச்சு பாருங்கள். கரண்டியில் ஒரு இது பண்ணி விட்டோம்னா, ஒரு கலக்கு கலக்கினோம்னா எல்லாம் உடஞ்சி வந்துடும். கொஞ்சோண்டு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் பண்ணியிருக்கேன். பசங்க இந்த இதை மாவு இதை எடுத்து சாப்பிட்றத விட அந்த கொழுக்கட்டைங்களை அதில் இருக்க அந்த தண்ணி இனிப்பாக இருக்குது பாருங்கள், அதை தான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனாலே நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். வெல்லம் கரைச்சி இதுக்கு தேவையான அளவு நான் வந்து இதில் அரை கிலோ வெல்லம் ஊற்றுறேன். வெல்லத்தை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் இது ரெடி பண்ணும் போதே அந்த சைடு நான் வெல்லம் வச்சுட்டேன். வாசனைக்கு ஒரு நாலு ஏலக்காவை நசுக்கி போட்டுட்டு இதில் தேங்காய் இந்த மாதிரி அரைச்சி ஊற்றினா போதும். பால்லாம் தே பால் அதிலே இருக்கும். பால் எடுத்து ஊற்றணுன்றவங்க திப்பி திப்பியாக வரும், வேணான்னு நினைக்கிறவங்க பால் ஊற்றிக்குங்க. இல்லை இதே மாதிரி அரைச்சி ஊற்றணுன்ற இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிங்கனால நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ப்ளைனாக இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். பாயசம் ரெடி ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு. அவ்வளோதான், பசங்களுக்கு கொடுத்துடலாம்.
முழுசு முழுசாக ஊற்றுனது எல்லாம் பிழிஞ்சு விட்டது எல்லாம் எப்படி தனித்தனியாக வந்திருக்கு பாருங்கள். பாயசமும் பாயசம் பாயசம் பாயாசம்னே சொல்கிறேன். பால் கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank.